ஏதாச்சும் ஒன்று நடந்தால் முதல் குரல் கொடுப்போம். அது மாதிரி சில பேர் அவங்க பூரா வாயை திறக்கலை. சூர்யான்னு ஒருத்தர் நடிகர், அவர் எது வந்தாலும் பொது பிரச்சனைனா கொடுப்பார். ஃபஸ்ட்டு அவர் தான் சொல்லுவார் சமூக அக்கறையோட. அவர் மனைவி ஜோதிகா அவங்களும் தஞ்சாவூரை பற்றியெல்லாம் பேசுனாங்க, அரசாங்க ஆஸ்பத்திரி பற்றியெல்லாம் பேசுனாங்க. ரெண்டு பேரும் பாம்பேக்கு போயிட்டாங்க. சூர்யாவும் ஏதாச்சும் வாயை திறப்பாருன்னு பார்த்தா, அட்லீஸ்ட்டு அனுதாபம் தெரிவிப்பாருன்னு பார்த்தா ரெண்டு பேரும் வாயை திறக்கலை. அப்போ என்ன அர்த்தம்? அவங்க stalin உக்கு வந்துட்டாருன்னா அவருக்கு ஜால்ரா. வேறு எந்த எடப்பாடி மாதிரி இவங்க யாராச்சும் இருந்தால் அப்போ வந்து அறிக்கை மேலே அறிக்கை. இந்த பிரகாஷ்ராஜன் ஒரு வில்லன் என்னென்னமோ சொன்னார், மோடி அவ்வளோ மோசம் இவ்வளோ மோசம் அப்படின்னு. அந்த சேகர் பாபு, எடுபடி சேகர் பாபு கூட்டிகிட்டு வந்தோடனே stalin நல்லாட்சி நடத்துகிறார், எங்கே போனான்னு தெரியல அந்த பிரகாஷ் பாபு வாயவே திறக்க காணாம். அடுத்தது இந்த ரஞ்சித்து, ரஞ்சித்து ஏதாச்சும் வாயை திறப்பாருன்னு பார்த்தா ரஞ்சித் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து வருத்தத்தக்க விஷயம், ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படி, அவ்வளோதான். ஏன்னா இந்த ரஞ்சித்து தான் படம் எடுத்தார், இதே கள்ளச்சாராயத்தை பற்றி அந்த குத்துச்சண்டை படம். அதில் என்ன சொன்னார்னா, கருணாநிதி ஆட்சி, கருணாநிதி தான் மதுவை ஒழித்தார், எம்ஜிஆர் கள்ளச்சாராயம் காய்ச்சினாருன்னு அதில் கொண்டு வந்தார். அப்போவே சொன்னேன், இந்த மாதிரி பச்சை வந்தீங்க, இந்த மாதிரி முட்டாள்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் படமே பார்க்காதீங்க. எம்ஜிஆர் எந்த காலத்தில் கட்சி கள்ளச்சாராயம் காய்ச்சினார், கருணாநிதி இதில் தான் கள்ளச்சாராயம் கரபுரண்டு ஓடும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. இப்போ அப்போ பேசினவன் பூரா காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. அவன் சினிமா நடிகர்கள் எங்கே போனாங்க, ரஜினிகாந்தும் வாயை திறக்கலை, கமலஹாசன் வருந்தத்தக்கது அப்படின்னு முடிச்சுட்டார். விஜய் நேரம் போயிருக்கார், கொஞ்சம் பாராட்டணும். ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கார், பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறேன், விஜய் எதுவும் பணமும் கொடுக்கல அவங்களுக்கு, ஏதோ கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அது அரசியல்வாதி அவன் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. வைகோ என்ன சொல்கிறாரு, இந்த க சீனமங்கை கனிமொழி இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள் தமிழ்நாட்டில்னு சொன்ன சீனமங்கை தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கே போய் ஒளிஞ்சாருன்னு தெரியல. மதுவிலக்கை கொண்டு நாங்கள் வந்தாலும் மதுவிலக்கை கொண்டு வருவோம், இளம் விதவைகள் அதிகமாகி போயிட்டாங்கன்னாரு.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
இப்போ ஐம்பது இளம் விதவை, இப்போ ஐம்பது பேர் செத்துருக்கான், ஐம்பது பேருக்கு மேலே ஐம்பத்தி நாலு சொல்கிறாங்க, ஐம்பத்தி நாலு இளம் விதவை உருவாயாச்சு. எங்கே கனிமொழி எங்கேயாச்சும் பார்க்கலாம், அந்த ஐம்பத்தி நாலு இளம் விதவைகளுக்கு என்ன பதில் சொல்கிறான்னு பார்த்தா ஆளையே காணோம். அடுத்தது வைகோன்னு சொல்கிறாரு, உடனடியாக மது விலக்கை கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் பச்சோந்தித்தனமான பேச்சு இல்லை. மது விலக்கை நீங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியுமா? பீகாரில் கொண்டு வந்தான். ஏன்னா நிதிஷ்குமார் லஞ்சம் வாங்காதவன், நிதிஷ்குமார் இருக்கிற முதலமைச்சர் லஞ்சம் வாங்காதவர். அதனால் அவர் மக்கள் நலத்தை இது பண்ணி இப்போ இதை கொண்டு வந்தார். கேரளாவில் கொண்டு வந்தாங்க படிப்படியாக. ஏன்னா அங்கே இருக்கிற முதலமைச்சர் வந்து சாராயக்காரங்கிட்ட க லஞ்சம் வாங்குறது இல்லை. ஆனால் நீங்கள் பூரா சாராய ஃபேக்ட்ரியை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, சாராய தொழிற்சாலையை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எப்படி மது விலக்கை இங்கே கொண்டு வருவீங்க? மதுக்கடைகளுக்கு, டாஸ்மாக் கடைகளுக்கு மது சப்ளை செய்பவர் யார்? ஜெகத் ரட்சகன் என்ற திமுகவை சேர்ந்த எம்பி தானே, டிஆர் பாலுங்கிற திமுகவை சேர்ந்த எம்பி தானே, கனிமொழிங்கிற திமுகவை சேர்ந்த எம்பி தானே. இவங்க தானே வந்து மது க மது தொழிற்சாலைகளை வச்சு மதுவை உற்பத்தி செய்கிறாங்க. நீங்கள் ம இதை கொடுத்து போட்டுறீங்கன்னா, மது விலக்கை கொண்டு வந்தீங்கன்னா இவங்க வியாபாரம்லாம் அடிபட்டு போகுமே. ஒரு பாட்டில் உற்பத்தி செலவு இருபது ரூபாய், அதே டாஸ்மாக்கில் நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறுவாய்க்கு விற்கிறது விற்கிறாங்க அரசாங்கம். அப்போ இருபது ரூபான்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு லாபம். பத்து மடங்கு லாபம் யாருக்கு போய் செய்கிறது? திமுக எம்பியாக இருந்தவங்க, திமுகவில் மிகப்பெரிய தலைவராக இருக்கிறவங்க, அவங்க அதுக்கு லாபமாக போய் சேர்கிறது. அதில் பங்கு stalin உக்கு போய் சேர்கிறது. அப்போ எப்படி மது மது விலக்கை இவங்க கொண்டு வருவாங்க? மதுவை எப்படி ஒழிப்பாங்க? இன்றைக்கி கள்ள சாராயம் குடிச்சு இத்தனை பேர் செத்ததை நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல சாராயம்னு சொல்லி டாஸ்மாக்கில் வைக்கிறதுலையும் பல கள்ளச்சாராயங்களை வந்து பாட்டிலில் பூந்து கள்ள சரக்குகளாக போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. பல இளைஞர்கள் வந்து உயிரோடு செத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அவர்கள் குடிப்பது விஷம். காரணம், உற்பத்தி செய்பவர்கள் கள்ளச்சரக்குகளும் வருது, கள்ளச்சாராயமும் வருது. ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா அதிகம் வச்சு விற்கிறாங்க அவங்க. செந்தில் பாலாஜி stalin வீட்டுக்கு பங்கு போகுது. அப்போ எப்படி மது விலக்கு இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வருவாங்க? ஒவ்வொரு பார் மது விலக்கு, மது கடைகளில் பார்னு, அதாவது உட்காந்து குடிக்கிறதுக்கு தனி பார், அத்தனை பாரில் பல பார்கள் பினாமி பேரில், செந்தில் பாலாஜி பேரில் இருந்த பார், அதிலிருந்து கோடிக்கணக்கான வருமானம் வருது. அதில் பங்கு stalin வீட்டுக்கு போகுது. ஒவ்வொரு கடைக்கும் மது கடைக்கும் அறுபதாயிரம் ரூபாய் கமிஷன் கேட்டதாக அந்த டாஸ்மாக்கில் வேலை பார்த்தவங்க சொன்னாங்க. தமிழ்நாடு பூரா ஐயாயிரத்துக்கு மேலே மது கடைகளை கணக்கு அமைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது? மாதத்துக்கு எத்தனை கோடி ஒவ்வொரு கடையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கிறது, எத்தனை கோடி வரும்? இத்தனை கோடிக்கும் வந்து stalin உக்கு பங்கு போகாமையாக இருக்கும்? stalin உக்கு பங்கு போகிறதுனால தான் அவர் செந்தில் பாலாஜியை ஊக்கப்படுத்தினார். இது மட்டுமல்ல, மொத்த கணக்கு சாராய கடைகள் தமிழ்நாட்டில் அரசாங்கம் கொடுக்கும் கணக்கு ஐயாயிரமோ ஐயாயிரத்தி முந்நூறு. ஆனால் கணக்கில் வராத பல கடைகள் இயங்கி கொண்டிருக்கிறது டாஸ்மாக்கில். அதில் வரக்கூடிய அத்தனை வருமானமும் இவர்களுக்கு போய் சேர்கிறது. பா டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு தனி வருமானம், அவங்கெல்லாம் கள்ளச்சரக்கை வாங்கி அதை நல்ல சரக்கோடு சேர்த்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ இறைவனுடைய அனுகிரகம், நிறைய பேர் இந்த டாஸ்மாக்கை சாப்பிட்டுட்டு உயிர் சாகாமல் உயிர் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என்னைக்கு டாஸ்மாக்கு இதை குடிச்சு கூட மரணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதாவது மதுங்கிறத அரசியல்வாதி உள்ளே புகுந்து அதை தொழிலாக்கிட்டான். அதனால் பீகாரில் அப்படி இல்லை, இதுலேயும் அப்படி இல்லை, கேரளாவில் இங்கே அரசியல்வாதி பூரா மது தொழிற்சாலை வச்சுருக்கான். அதனால் அவன் வந்துக்கிட்டு ஒவ்வொரு மதுக்கடையிலேருந்து அவனே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ மதுக்கடைகளை மூடுவது என்பது தமிழ்நாட்டில் சாத்தியமா? நிச்சயம் கிடையாது.